பார்த்து மெதுவா மெதுவா ஒன்றும் அவசரம் இல்லை இருங்கண்ணே மாடு கீழே இருக்கணும்னு இருக்கணே ரைட்டு இருங்க தம்பி உள்ள போகாதிய தம்பி டீம் மாட்டு உரிமையில உட்காருங்க மாட்டு உரிமையில உட்காந்துருங்க ரைட்டு டீம் உள்ள வாங்கப்பா தார் சமயம் கிளம்பி இருக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் மேல கடம்பங்குடியை சேர்ந்த கஜேந்திரன் சேர்வை நினைவாக மருது பாண்டி காவல்துறை அவரது காலை அந்த காலையை எப்படியும் பிடித்த பரிசு தொகை வென்ற ஒரு நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டத்திற்கு தட்டி கொண்டிருக்கின்ற காரைக்குடி தகர் காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் மஞ்சள் எடுக்க ஒரு வாரமா கத்திக்கிட்டு கிடக்கிறேன் பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பட ஒரு கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக நடைபெற்று முதலாம் ஆண்டு மாபெரும் திருவிழாவிலே தார் சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்னிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற கடம்பங்குடியை சேர்ந்த கஜேந்திரன் சேர்வை நினைவாக மருத்து பாண்டியன் காவல்துறை அவரது காலை அந்த காலை எப்படி முடித்து பரிசு தொகை நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகர் சீகுருணி காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக பரடி கொண்டிருக்கின்றார்கள் தம்பி உட்காருங்க போ இப்படி வந்துகிட்டே இருக்கீங்க உட்கார்ந்தா நல்லது பரிசு தொகை பெறுவதற்கு கடம்பம் குடிக்கு பெருமை சேர்த்திடவா காரைக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இதனை தொடர்ந்து களமிறக்கப்பட வேண்டிய காளை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் வனக்கரை சேர்ந்த பி சோம்பு சேர்வு நினைவாக வெட்டியின் வெள்ளை காலை அந்த காளை அடக்குவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ஐ எம் கே நண்பர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள் இதனை தொடர்ந்து களமிறக்கப்பட வேண்டிய காளை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் பணக்கரை சேர்ந்த பி சோம்பு சேர்வை நினைவாக வெற்றியின் வெள்ளை காலை அந்த காலை அடக்குவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி தாங்களை பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கன்று தனி சிறப்பை பெற்ற மேல கடம்பங்குடியை சேர்ந்த கஜேந்திரன் சேர்வை நினைவாக காவல்துறை மருது பாண்டி அவரது காலை அந்த காலையை எப்படி பிடித்து பரிசு தொகை வென்றே திரும்பவும் ஒரு நோக்கத்தோடு காரைக்குடி நகர் சி காளியம்மன் குழு வீரர்கள் போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இதனை தொடர்ந்து களமிறக்கப்பட வேண்டிய காலை படக்கரை சீர்வே வரது வெற்றியின் வெள்ளை காலை அந்த காலை அடுப்பதற்கு தொண்டி நண்பர்கள் அதனை தொடர்ந்து களமிறக்கப்பட வேண்டிய காலை தொடர்ந்து இறுதி சுற்று நிகழ்ச்சியாக முருகானை சேர்ந்த ராமு சேர்வை மாயலக்க வரது காலை அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் மங்கமால் துணையோடு மருது நினைவாக எம் கே புறம் குட்டப்பா பாலா அவரது பாலா சேர்வை குழு வீரர்கள் பாலா சேர்வை குழு வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அழைக்கப்படுகிறார்கள் பாண்டியன் சுனாதத்தின் நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன பரிசு தொழிலையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையா காலையர்களா சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை செய்தவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலப்பிதாவூர் மண்ணின் மைந்தர் போஸ் மகேஸ்வரன் சார்பாக ஒன்று விழா கமிட்டி அலுவலர்கள் சார்பாக ஒன்று பரிசு தொகை அத்தனை பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு மேல கடம்ப பெருமை செய்திடவா சீவூரணி காலியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை செய்திடவா சிவகங்கை மாவட்டம் மேல கடம்ப கஜேந்திரன் சேர்வன் இணைவாக மருது பாண்டியன் காவல்துறை அவர்கள் மருது பெரிய மருது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது மாட்டின் உரிமையாளர்களே மாடுபடி வீரர்களே காலை களம் காண்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது காலை களம் எழுத்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரன ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு மறக்கப்பட்டு அறிக்கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பி பெற்ற சிறப்பு பெற்ற சிவகங்கை மாவட்டம் மேல கடம்ப கஜேந்திரன் செல்வன் நினைவாக மருது பாண்டியர் காவல்துறை மருது அவர்கள் பெரிய மருது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அலமரக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா அந்த காலையை எப்படியும் முடித்து வரிசை தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் அதே சிவகங்கை மாவட்டத்திற்கு மதுரை மாவட்டம் கருப்பாயூர் ஐயம்பாண்டி பாண்டிசாமி குழு வீரர்கள் மேடைக்கு ஒரு மாறு போட்டு மதுரை மாவட்டம் கருப்பாயூர் ஐயம்பாண்டி பாண்டிசாமி குழு வீரர்கள் மேடைக்கு ஒரு மாறு போட்டு நடக்க முடியாது டீம் கேப்டன் வாங்க கார்த்தியும் வாங்க எல்லாரும் வாங்க நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர் காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர் பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசீலையும் பெறுவதற்கு காலையா காலையர்களா சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை செய்திடவா துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை செய்திடவா பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடபாடு நிகழ்ச்சியில் வளர்ந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற மேல கடம்பக்குடியை சேர்ந்த அஜயேந்திரன் சேர்வு நினைவாக காவல்துறை மேல கடமைக்குடி கஜேந்திரன் செல்வன் இனிவாக காவல்துறை மருது பாண்டியன் அவர்களது பெரிய மருது காலை ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு கள்ளம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா பெரிய பட்டை கிட்ட எல்லாம் பட்டை எல்லாம் அடிச்சு வந்தாரு தம்பி அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல சரி அடுத்த இடத்துக்கு பாத்துக்கிறோம் அன்னபூஸ்டாக தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமாடு திருவிழாவிலே மதுரை மாவட்டம் வருபாயனை ஐயம்பாண்டி பாண்டிசாமி குழு வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா மதுரை மாவட்டம் கருப்பாயனை ஐயம்பாண்டி பாண்டிசாமி குழு வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடி என்றாலே வாடிவாசல் என்றாலே ஜல்லிக்கட்டு என்றாலே தனக்கன்று தனி சிறப்பை பெற்றார் மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை வளம் வந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் கருப்பாயனே ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்களுக்கு பரிசளி பேலையில இருந்து பதினஞ்சு எங்கள்கிட்ட வராத ஒரே டீம் கருப்பாயு ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி குழு வீரர்கள் அன்பு தம்பி கார்த்தியை பாராட்டி கிராமத்தின் சார்பாக பொன்னாடை பருத்தி கரு அன்பு தம்பி கருப்பாயு ஐயம்பாண்டி பாண்டிச்சாமியினுடைய கதாநாயகன் கருப்பாயூர் கார்த்தி பொறியாளர் அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் திரும்ப பொன்னாடி பத்திக்க முடியுது எப்பா உன்னை பார்க்க வச்சதுல உன்னை அவர் தான் போய் சொல்லிக்கிட்டே இருந்தார் தற்சமயம் மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் அடமாடு திருவிழாவிலே மேல கட்டம்பங்குடியை சேர்ந்த கஜேந்திரன் சீர்வை நினைவாக மருந்து மாண்டி காவல்துறை அவரது காலை அந்த காலை எப்படி பிடித்து பரிசு வென்றை திருவம் என்று ஒரே நோக்கத்தோடு காரைக்குடி நகருக்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற காரைக்குடியை சேர்ந்த ஸ்ரீகுருணி காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள் இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை வெல்ல போவது காளையா காளையீர்களா சிறப்பு மிக்க காளையா மிக்க வீரர்களா பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பயிரை தட்டி கொண்டிருக்கின்ற பாண்டி காவல்துறை அவரது காலை மேல சேர்வை நினைவாக காவல்துறை மருந்து வரது காலை அந்த காலையை படித்த பரிசு தொகை வென்றையே தரும் என்று ஒரே நோக்கத்தோடு காரைக்குடி நகருக்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பயிரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்றார் பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன வீரர்களை பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பது பெருமூழ்ச்சியோடு தம்பி சப்தியா பிரியாணி வாங்கி வச்சிருக்கியா சரி விட அடுத்து பாத்துக்கிறோம் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இதனை தொடர்ந்து பணக்கரை சேர்ந்த பி ஆர் சோமி சேர்வை நினைவாக வெற்றியின் வெள்ளை காலை அந்த காலை அடக்குவதற்கு ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ஐ கே நண்பர்கள் அதனை தொடர்ந்து இறுதி சுற்று நிகழ்ச்சி இறுதி சுற்று நிகழ்ச்சியாக பஞ்சான் ராமு சேர்வை காலை அந்த காலை அடக்குவதற்கு மதுரை மாவட்டம் கான்சாபுரத்தை சேர்ந்த எம் புரம் குட்டப்பாண்டி சேர்வை ஈஸ்வரன் பிரதர் தாங்களை தேர்ப்படுத்தி கொள்மாறு போர்டு அழைக்க விடுவார்கள் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தண்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற கஜேந்திரன் சேர்வை நினைவாக மருந்து பாண்டியின் காவல்துறை அதிகாரி அவரது காலை என்ன என்ன மாடு கிட்டத்துல நெருங்கவே முடியலையே எங்க பாத்துருவோம் பாத்துருவோம் நெருங்கி கொண்டிருக்கின்றன சிவகங்கை மாவட்டம் மானாமதை ஒன்றியம் கிராமத்தில் மிக அளித்துக் கொண்டிருக்கின்ற உறவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்று மாபெரும் வடபாடு நிகழ்ச்சியிலே மாலை பொழுதிலேயே மக்களுக்கு விருந்தளிக்கும் விதமாக பனிரெண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மேல கடமக்குடி கஜேந்திரன் சேர்வை நினைவாக மருந்து பாண்டி அவரது பெரிய மருந்து காலை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது தற்சமயம் களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மேல கடம கஜேந்திரன் சேர்வை நினைவாக காவல்துறை மருந்து பாண்டி அவரது பெரிய மருந்து காலை களம் கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கிறது இதனை தொடர்ந்து சிவகங்கை மாவட்டம் பணக்கரை பி ஆர் சோமு சேர்வின் வெற்றி அவரது வெள்ளை காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ஐஎம் கே நண்பர்கள் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு அன்பு அழைக்கப்படுகிறார்கள் இதனைத் தொடர்ந்து சிவகங்கை மாவட்ட பனக்கரை பி ஆர் சோமு சேர்வு நினைவாக வெள்ளை வெற்றி என்பது வெள்ளை காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் அஜய் குமார் ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி ஐஎம் கேர் என்பர்கள் அஜய் தீம் கிளம்பு டீம் தீம் மனப்பட்டி டீம்ல வந்த அனைத்து நண்பர்களும் வேனுக்கு செல்மாறு என்பவர்கள் அழைக்கப்படுகிறார்கள் வேனு கிளம்புதான் அதனால மனப்பட்டியிலே ஆண்டிசாமி குழுவிலே வரி வந்து சிறப்பித்த அஜய் குமார் ரெண்டு பேரும் வேனுக்கு போவோம்பா இல்லாட்டி காவல்துறை காவல்துறையில போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவோமாப்பா கொஞ்சம் வேமாவாப்பா வேனு கிளம்புதான் தற்சமயம் களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கஜேந்திரன் சேர்வை நினைவாக காவல்துறை மருந்து பாண்டிய அவரது பெரிய மருந்து காலை கொண்டிருக்கிறது தோற்றத்தோடு விளையாடி எப்படியும் முடித்து சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற காரைக்குடி சீவுரடி காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை வெல்ல போவது காலையா காலை இருக்கலாம் எங்க பார்க்கலாம் ரசிகர்ல குழா போடுங்க பாக்கலாம் விசிலடிக்க பாக்கலாம் போட்டிதாயா போட்டு மாடு நல்ல மாடு டீமு நல்ல டீமு எங்க பாத்துருவோம் பரிசு தொகை வெள்ள போவது வேலை கடம்ப குடியா காரை குடியா பாத்துருவோம் பாத்துருவோம் சிவகங்கை மாவட்டம் வேலை கடம்ப குடி கஜேந்திரன் சேர்வு நினைவாக காவல்துறை மருந்து பாண்டிய மருந்து பெரிய மருந்து காலை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது வாழை கூட துண்டையும் பிடிக்கல எங்க பாத்துருவோம் பரிசு தொகை வெள்ள போவது காரை குடியா கடம்ப குடியா ஓட்டி நான் இதுல எதிர்த்து தம்பி எங்க பாத்துருவா சிவகங்கை மாவட்ட மேல கட்டம்பகுடி கஜேந்திரன் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடா வெல்வது வெள்ள போது என்று பொறுத்திருந்து பார்ப்போம் யார் பார்ப்போம் கை தட்டுங்கள் சீட்டி வீரர்களையும் உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்க சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற சிவகங்கை மாவட்டம் மேல கடம்பக்குடி கஜேந்திரன் சேர்வன் இனிவாக காவல்துறை மருது பாண்டி அவர்களது பெரிய மருது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற அந்த காலையின் எப்படி முடித்தே திருவோம் ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சலைத்தவர்கள் அல்ல நாங்களும் பல்வேறு உடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் தலை சிறந்த காலைகளை எதிர்கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டம் சீபூரணிக்கு தனி சிறப்பை பெற்ற சீபூரணி காலியம் வீரர்களும் கடுமையாக அடிக்கொண்டிருக்கின்ற போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையா காலையர்களா காலையா காலையர்களா போட்டினா போட்டி எங்க பாத்துருவோம் கை தட்டுங்கள் சீட்டு எடியுங்கள் வடங்காளி ராஜசேகர் யாதவன் நினைவாக வீரகுளம் கண்ணன் வீரபுரன் சார்பாக ஒன்று அல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று மேலும் சிறப்பு பரிசாக கிள்ளுக்குடி அஜித் அஜித் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஐநூத்தி ஒன்று எக்கச்சக்கமான சிறப்பு பரிசு வந்த குவிந்த வந்தவர்கள இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பனங்காடி ராஜசேகர் யாதவ் நினைவாக வீரகுளம் கண்ணன் வீராபிரதர் சார்பாக ஒன்று அல்ல இரண்டு கிள்ளக்குடி அஜய் மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக ஒன்று விழா கமிட்டியின் சார்பாக ஒன்று இரண்டு ஐயாயிரத்தி ஒன்று எக்கச்சக்கமான பரிசு தொகை வந்து குவிந்து வந்துள்ளன வீரர்கள் உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம் கடைசி மூன்று நிமிடம் வெல்வது யார் வெல்ல போவது யார் என்று பொறுத்து இருந்து பார்ப்போம் கை தட்டுங்கள் சீட்டி அடியுங்கள் வீரர்களையும் காரையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்க நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர் காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர் பரிசு தொழிலும் சிறப்பு பரிசீலை பெறுவதற்கு காலையா காலையர்களா கடம்ப குடிக்கு பெருமை சேர்த்திடவா காரை குடிக்கு பெருமை சேர்த்திடவா மேல கடம்பங்குடியை சேர்ந்த கஜேந்திரன் தேர்வை நினைவாக காவல்துறை மருதபாண்டியன் அவரது காலை அந்த காலையை காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்துடு என்று காரைக்குடி சீகுருக்கிறார்கள் காளையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் போட்டின இதுலயா போட்டி வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நிமிடங்க கடைசி இரண்டே நிமிடங்க கடம்பங்குடியை சேர்ந்த கஜேந்திரன் சேர்வை நினைவாக காவல்துறை மருது பாண்டி அவரது காலை அந்த காளையை எப்படி முடித்து பரிசு தொகை சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகருக்கு பெருமை சேர்த்திடும் என்று ஒரே நோக்கத்தோடு காரைக்குடியை சேர்ந்த